om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் கொஞ்ச நேரம்தான். இந்த இரவு பொழுதை மட்டும் கடந்து வந்துட்டீனா நாளை விடியல் நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய அற்புதமான சந்தோஷமான விடியலாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த இரவோடு இரவாகவே உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நாளை விடியலை உனக்கான நல்விடியலாக ஆக்கி தரணும்னு உன் அப்பன் murugan நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் குறைகளை தீர்க்க நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? நீ வெளியில எங்கு போனாலும் இந்த வேலும் மயிலும் சேவலும் உனக்கு துணையாக வரணும் முருகான்னு நீ என்கிட்ட சொல்லிட்டு கேட்டுட்டீனா போதும். எல்லாவித சூழ்நிலைகளிலும் உன்னை பாதுகாக்கும் கவசமாக, உன்னை பாதுகாக்கும் வேலியாக என்னுடைய வேலும் மயிலும் நானும் சேவலும் உனக்கு துணையா எங்கே போனாலும் உன் கூடவே வந்து நீ நினச்ச விஷயங்களையும் உனக்கு சாதகமாக முடிச்சு கொடுப்போம். எந்த சூழ்நிலையில எவ்வளவு இக்கட்டான நிலைமையில நீ இருந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து நல்ல பெயர் எடுக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் உன் மனசாட்சி சொல்றதை கேட்டு நேர்மறையா நேர்மையா நடக்கணுமே தவிர மனசாட்சிக்கு விரோதமா தப்பான செயல்களை செய்வதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு எப்போதும் எல்லாருக்கும் நன்மையவே செய்யி. உனக்கு தானாக நல்ல பெயர் கிடைக்கும். உன்னை படைச்ச உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்யணும்னு வந்துட்டேன். இனிமே பேரும் புகழும் உனக்கு நிலச்சி நிற்க தயாராயிட்ட. அப்புறம் எதற்காக உனக்கு பயம்? அப்பா முருகா, உன்னை நம்பியும் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தானே இத்தனை நாளாக வருத்தப்பட்டு என்கிட்ட புலம்பிக்கிட்டே இருந்த. இதோ இப்போது உனக்கு பதில் சொல்லவும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றவும் உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். கோபத்தோட இருக்கிற மனசுலையும் கொதிக்கிற நீர்லையும் காட்சிகள் தெளிவாக தெரியாது தானே? நீ கோபத்தோட எந்த விஷயத்தை பார்த்தாலும் அது உனக்கு சரியா தெரியாது, சரியா புரிய வராது. அதே போல கொதிக்கிற நீர்ல நீ எட்டி பார்க்கும்போது அதில் எந்த உருவமும் தெளிவாக தெரியாது. முதல்ல கோபத்தை விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையா உக்காந்து எல்லாத்தையும் யோசிச்சு பாரு. அப்படி பக்குவத்தோட நீ யோசிக்கும் போது, நிதானத்தோடு நீ வேலைகளை செய்யும் போது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிடும். யாராவது உனக்கு தீங்கு செய்ய நினைச்சாலும் நீ எப்போதுமே எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே.
உன் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சு உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நாளைக்கு என்ன ஆகுமோ ஏது நடக்குமோன்னு நீ பதற வேணாம். இத்தனை நாளாக நீ செய்த கடின முயற்சி தான் நாளைக்கு உன் வாழ்க்கையில் சங்கடங்களை தீர்த்து சந்தோஷங்களை தரப்போகுது. சரியான நேரத்தில் உனக்கு சரியான உதவி கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். என்னை நம்பாதவங்களுக்கு, என் கோயிலுக்கு என்னை தேடி வராதவங்களுக்கு அநேக உதவிகள் செய்யக்கூடிய உன் அப்பன் murugan உன்னை மட்டும் கை விட்டுடுவேனா என்ன? யாரு உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் நீ மனம் வருந்த வேண்டாம். உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட உன் அப்பன் murugan நானே உன் கூட இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். சில விஷயங்கள் நீ என்கிட்ட கேட்டும் கூட ஒரு காரணத்தோடு தான் அதை உனக்கு கிடைக்காம தள்ளி வச்சு தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் நடக்காத விஷயங்களையும் கிடைக்காத விஷயங்களையும் நினச்சி கவலைப்படாமல் ஆக வேண்டிய வேலைகளை பாரு. நீ எதிர்பார்த்த பணம் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். உன் மன உளைச்சலையும் உன் மனசில் இருக்கக்கூடிய வருத்தத்தையும் போக்கி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. இப்போது நீ எந்த விஷயத்தை யோசித்து கவலைப்படுறியோ அதில் உனக்கான உதவியை நான் செஞ்சு நீ நினச்சது போல அதை நல்லபடியாக முடிச்சு தந்துடுறேன். தேவையில்லாமல் நீயும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உன்னை சுற்றி உள்ளவங்களையும் பயப்படவோ பதட்டப்படவோ வைக்காத. நீ முதல்ல மனசை அமைதியாக வச்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கவங்க நல்லா நிம்மதியாக இருக்கும்படி நீ நடந்து கொள் என் செல்வமே. என் நாமத்தை சொல்ல சொல்ல யாராவது ஒருவர் ரூபத்தில் வந்து நானே உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சிடுவேன். நீ எதுக்காக கவலைப்படுற? நீ என்கிட்ட கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் இப்போது ஆமான்னு தான் நான் பதில் சொல்கிறேன். ஆம் என் செல்வமே, நீ என்னிடம் கேட்ட எல்லா உனது வேண்டுதல்களையும் சரியாக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ தைரியமா உன் கடமைகளை மட்டும் செஞ்சா போதும். நீ என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டியோ அதை சிறப்பாய் செய்து தர நான் தயாராயிட்டேன். உன் வேலையை நீ தைரியமாக செய்ய ஆரம்பி. உன் உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஒரு முறை நேரம் கிடச்சா பழனிக்கு வந்துட்டு போ. உன் வேலையில் முன்னேற்றம் கிடச்சி உன் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் உண்டாகும் என் செல்வமே. இது நாள் வரைக்கும் உனக்கு கஷ்டமாக இருந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாளைக்கு உனக்கு பிடிச்சது போல சுலபமா உனக்கு சாதகமாக மாற்றி தான் உன்னை மகிழ்ச்சி அடைய வைக்க போறேன். அதனால இப்பொழுது இந்த இரவு நேரம் நெருங்கும் போது எந்த விதத்திலும் நம்பிக்கை இழக்காம நாளைக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்ற எண்ணத்தோட எல்லாமே கடவுள் சித்தம், என் அப்பன் murugan எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்னு சொல்லிக்கிட்டே நீ நல்லதை மட்டும் செஞ்சுக்கிட்டே இரு. நாளைக்கு கோயிலுக்கு வரலாமா வேணாமான்னு ஒரு யோசனை உனக்குள்ள இருக்கா?
என் ஆலயத்துக்கு வந்துட்டு போ. அமைதியே இல்லாமல் அலைப்பாஞ்சிக்கிட்டு இருக்க உன் மனசுக்கு நான் அமைதியை தருவேன் என் செல்வமே. இப்பெல்லாம் உன் மனசுல எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வேண்டுதலை நிறைவேற்றி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். அப்பா முருகா, நீ நடக்கும் நடக்கும்னு சொல்கிற, ஆனால் என் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லையேன்னு நீ மனசில் யோசிக்கிறது எனக்கு நல்லா புரியுது. முதல்ல நம்பிக்கை இழந்து நான் உனக்கு எதுவுமே செய்யலைன்னு நினச்சி கவலைப்பட்டு அவசரப்படாத. அமைதியாக இரு. உன்னை எப்போது மகிழ வைக்கணும், உன்னை எப்போது சந்தோஷப்பட வைக்கணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நாளைக்கு நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில தான் உன் விருப்பங்களையெல்லாம் நான் நிறைவேற்ற போகிறேன். நீ சோர்ந்து போகாம தைரியமாக இருக்கணும். யாருக்காக நீ என்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சியோ அவர்களுக்கும் எல்லா ஆசீர்வாதங்களையும் அருளாசிகளையும் கொடுத்து உனக்கும் எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு தர்றேன். இன்னையிலிருந்து நீ எந்த வேலை செஞ்சாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நாளைக்கு நீ போகிற இடத்துக்கு உனக்கு முன்னால் நான் போய் நின்று உன் விஷயங்களை நிறைவேற்றி கொடுத்துருவேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கான நேரம் வந்துருச்சு. நம்பிக்கைங்கிற தீபத்தை ஏற்றி வச்சினா இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கு எந்த விதத்திலும் கவலை வர விடமாட்டேன் என் செல்வமே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பக்தியோடும் என் நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. என்ன நடந்தாலும் கடவுள் பார்த்துக்குவார்னு நீ என் மேல முழு நம்பிக்கையோடு இருக்கும்போது அந்த நம்பிக்கை நிலையானதா நிரந்தரமானதான்னு சோதனை செய்வதற்காகவே நான் சில பிரச்சனைகளை கொடுப்பேன். பல தடைகளும் வரும். ஆனால் என்ன தடை வந்தாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு மனசுல நம்பிக்கையை வச்சுக்கிட்டு நீ தாண்டி வந்துட்டீனா சீக்கிரமே அது சரியாகிவிடும் என் செல்வமே. வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை பார்த்து நீ வாழ்க்கையவே வெறுத்து போய் பொறுத்தது போதும்னு என்கிட்ட வந்து அழுது புலம்பி துவண்டும் போது நான் அதுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுத்தே தீருவேன். ஆனால் அவ்வளவு கஷ்டப்பட நான் விடமாட்டேன் என் செல்வமே. உனக்கான வாழ்க்கைக்கான ஒளியாக தான் நாளைக்கு ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்தணும்னு நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். அதன் மூலமாக நீ நினைச்சது எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய சூழ்நிலையும் எல்லாமே சரியாக நிறைவேறும்படி பன்மடங்கு அருளாசிகளை உனக்கு கொடுக்க போறேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
சில விஷயங்களை நீ என்கிட்ட கேட்கும்போது அதை வேணாம்னு நான் உனக்கு சூட்சுமமாக உணர்த்துறேன். நான் பலமுறை உணர்த்தியும் கூட நீ அதை சரியாக புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் அதே வட்டத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்க. என்னை நம்பி ஒரு முடிவெடுத்து அதை செயல்படுத்து. எந்த பிரச்சனையும் கஷ்டமும் உன்னை நெருங்காத அளவுக்கு தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்கிறது போல கஷ்டங்களை உன் காலடியிலேயே வீழ்ந்து விடும்படி நான் உன்னை காப்பாத்திடுறேன் என் செல்வமே. நீ என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு உனக்கான விஷயங்களை நான் வார்த்தைகளாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கான நல்ல வழியையும் நான் காட்டிட்டேன். இனிமே நல்ல எண்ணத்தோட நேர்மறையான நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிக்கணுமா, அல்லது கெட்ட எண்ணத்தோட தப்பான வேலைகளை செஞ்சு கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்துட்டு அப்புறம் வாழ்நாள் முழுக்க கடைசி வரைக்கும் கஷ்டப்படணுமான்னு முடிவெடுக்க வேண்டியது உன் பொறுப்பு. நீ விருப்பப்பட்டது எல்லாம் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். நீ நேர்மறையா நேர்மையாக நடந்துக்கிட்டாலே உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்.